அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, பணமானது நம்முடைய வாழ்க்கையில் பல வகையில் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வீண் விரயம் ஆகாமல் இருக்கவும், வீட்டுக்கு கொண்டு வர உள்ள வர பணமானது அது சேமித்து மீண்டும் மீண்டும் பெருகிறதுக்கான சின்ன ஒரு தாந்திரீக பரிகாரம், அதுவும் பத்து ரூபாய் நோட்டு வச்சு பண்ணுற தாந்திரிக பரிகாரம் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பணம் சம்பாதிக்க நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. இந்த இந்த பணம்ங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் எல்லாரும் ஓடி ஓடி உழைக்கிறோம், கரெக்டாக சாப்பிட மாட்டேங்கிறோம், நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம் வாழ்க்கையில். அப்படிப்பட்ட பணமானது நம்ம வீட்டுக்குள்ளே சம்பாதிச்சு சம்பளம்லாம் வாங்கி ஒரு பிஸ்னஸ்ஸு எதுவாக இருந்தாலும் நம்ம செஞ்சு இந்த பணத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரப்போ அந்த பணம் வந்து நம்ம வீட்டிலானது பெருகணும். ஆக்சுவலாக அது இல்லாமல் வீண் விரயங்கள் ஆகிறது, ஏதாச்சும் மாற்றி மாற்றி ஹாஸ்பிட்டல் செலவு அது இதுன்னு சொல்லிட்டு வர பணங்கள் ஃபுல்லாக செலவே ஆகிட்டு இருந்தால் எப் எப்படி தான் நம்ம சேமிக்கிறது? அப்படி பணங்கள் வீண் விரயம் விரயம் ஆகாமல் இருக்கிறதுக்கும், பணம் மீண்டும் மீண்டும் பெருகிறதுக்கும், பணம் நம்ம குடும்பத்துக்கு பல வழியில் வரத்துக்கும் பத்து ரூபாய் நோட்டு வச்சு பண்ண போகிற தாந்திரிக பரிகாரம் பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் நல்ல நிலைமையில இருக்க ஒரு பத்து ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. கசங்கின அந்த கிழிஞ்ச அது மாதிரிலாம் வேணாங்க. ஒரு புது பத்து ரூபாய் நோட்டு கிடச்சா கூட பரவாயில்ல. அதில் நாலு மூலையிலையுமே ப மஞ்சள் மட்டும் நீங்கள் வச்சுக்கணும். இவ்வளோதான். அந்த பத்து ரூபாய் நோட்டில் ஸ்ரீங்கிற ஒரு மந்திர வார்த்தை, இது வந்து மகாலட்சுமியோட ஒரு பீஜி மந்திரம். இந்த மந்திரத்தை பச்சை கலர் இங்கு பேனா இல்லாட்டி பச்சை கலரில் ஸ்கெட்ச் பென் நிறைய இருக்கும் க்ரீன் கலரில், அதில் பால் பாயிண்ட் பென் ஏதாச்சும் ஒரு பேனால் ஸ்ரீங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் அந்த பத்து ரூபாய் நோட்டில் எழுதிட்டு அது கூட நீங்கள் சேர்த்து வைக்க போகிற அந்த ஒரு பொருள் தான் இதோட தாந்திரிக பரிகாரத்தோட மெயின் இதே. என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டை. நம்ம சமையலுக்கு எல்லாருமே நம்ம வீட்டு கிச்சனில் கண்டிப்பாக இருக்கும் பட்டை. அப்படி இல்லாட்டி கூட ரொம்ப விலை கம்மி தான், அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ கூட நீங்கள் பட்டை வாங்கிக்கலாம். அதில் ஒரு நல்ல பெரிய ஒரு பட்டையை எடுத்துகிட்டு இந்த பத்து ரூபாய் நோட்டுக்குள்ளே நீங்கள் வச்சு ஒரு சுருட்டிட்டு ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டுட்டு நீங்கள் சுவாமி கிட்ட நீங்கள் வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டம் மட்டும் இல்லாமல் என்ன கிழமை வேணாலும் பண்ணலாம். நம்ம சுருட்டி வச்சுருக்க அந்த பத்து ரூபாய் நோட்டை உங்களுடைய வலது உள்ளங்கையில் நீங்கள் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக சுவாமி முன்னாடி இந்த பணமானது மகாலட்சுமியோட அம்சமானது உங்கள் வீட்டில் பல வகையில் வருமானமாக இருக்கட்டும், வேறு ஏதாச்சும் ரூபத்தில் பணம் வந்து பெருகணும், வீண் விரயங்கள் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா சுவாமியை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களோட பர்ஸில் வைக்கலாம், இல்லாட்டி கேஷ் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில், லாக்கர் அது மாதிரி ஏதாச்சும் இருக்கும் பாருங்கள், அதில் வைக்கலாம். இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுடைய ஆஃபீஸோட கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் மூணு மாதத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். ஆனால் இந்த பத்து ரூபாய் நம்ம எதுக்குமே செலவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கேஷ் பாக்ஸில் நீங்கள் வைக்க வைக்க உங்களுக்கு பணமானது உங்கள் நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த வருமானங்கள் உங்களுக்கு உயரும். இல்லை உங்களுக்கு வராத கூடிய பணம் வந்து எங்கேயாச்சும் இருந்திருக்கும், அது உங்கள் வீட்டுக்கு தேடி வரலாம். அப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணமானது வருங்க. இதை நீங்கள் வந்து இதை நம்ம செய்ய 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 அந்த மாற்றங்கள் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். மூணு மாதத்துக்கு அப்புறமேட்டு இந்த பத்து ரூபாய் எடுத்து நீங்கள் வந்து பெருமாள் கோவிலில் இருக்க உண்டியில் தான் சேர்க்கணும். வேறு எந்த கோவிலையும் நீங்கள் போடக்கூடாது. பெருமாள் கோவிலில் இருக்க உண்டியில் மட்டும்தான் போடணும். இந்த பட்டையை கால்படாத இடத்துல நீங்கள் நீங்கள் செடியில் எங்கேயாவது போட்டுடலாம். இவ்வளோதாங்க சின்ன தாந்திரிக பரிகாரம். திருப்பி மூணு மாதத்துக்கு அப்புறம் நம்ம இதே மாதிரி ரொட்டீனாக ஒரு பத்து ரூபாய் நோட்டு இதே மாதிரி புதுசு ஒன்று எடுத்துகிட்டு மஞ்சள் வச்சுட்டு பட்டை உள்ளே வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி இந்த மடக்கி நீங்கள் இதே மாதிரி உங்கள் கேஷ் பாக்ஸில் வைக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதோட மாற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த பதிவு மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலனடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் நிச்சயம் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டுகளும் ஆதரவுகளும் நிச்சயம் எங்களுக்கு தேவை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.